வணக்கம். பார்த்தீங்கன்னு சொன்னால் மட்டக்களப்பு மாவட்டம் உறுகாமம் என்ற இடத்துல இருந்து கதைக்கிறேன். Vanni mainthan தளத்தினூடாக மாணவர்களுக்கான கற்றல் உபகரணங்கள் வழங்கப்பட்டு வருகின்றது. Vanni mainthan தளத்தின் டிக்டாக் இணையதளத்தின் ஊடாக இலங்கையில் அனைத்து இடங்களிலும் கல்வி கற்கும் மாணவர்களுக்கு கற்றல் உபகரணங்கள் மிகவும் சிறப்பான முறையில் வழங்கப்பட்டு வருகின்றது. உயர்தர மாணவர்கள் கற்றல் நெறிகளை பெற்று உயர்நிலை அடைய வேண்டும் என்று என்றும் மீண்டும் கல்விக்காகவும் மாணவர்களுக்காகவும் நாங்கள் கை கொடுப்போம் என்று Vanni mainthan தளம் காத்திருக்கின்றது. எனவே இந்த சேவையை பாராட்டி மக்களும் மாணவர்களும் வாழ்த்துக்களையும் நன்றிகளையும் கூறிக்கொள்கின்றார்கள். சரியா?
ம்.
பார்த்தீங்கன்னு சொன்னால் இன்றைய நாள் வந்து ஒரு மாணவிக்கான கற்றல் உபகரணங்கள் கொடுக்கறதுக்காக நான் இங்கே வந்து நிற்கிறேன். இந்த மாணவி வந்திருக்காங்க, அவங்களோட கதைப்போம். வாங்கம்மா, வாங்க. நீங்கள் எந்த ஸ்கூலில் படிக்கிறீங்க?
நான் கித்துல் ஸ்ரீகிருஷ்ணா மகா வித்தியாலயத்தில் படிக்கிறேன்.
ம்
நான் ஓஎல் படிக்கிறேன் இப்போ.
ம் ஓஎல் படிக்கிறீங்க. சரி, நீங்கள் ஓஎல் படிக்கிறதுக்கு கற்றல் உபகரணங்கள் என்கிட்ட கேட்டீங்க. உங்களுக்கு இதை வழங்கி வைக்கிறதுக்காக Vanni mainthan தளத்தின் ஊடாக இணைந்து பயணிக்கின்ற லண்டனில் இருக்கின்ற பிரசன்னா அவர்கள் பதினையாயிரம் ரூபாய் பணத்தினை அனுப்பி வைத்து உங்களுக்கான தேவை கற்றலுக்கு தேவையான உபகரணங்கள் அனைத்தையும் வேண்டு கொடுக்க சொல்லி சொல்லியிருந்தவர். நீங்கள் உங்களோட என்னென்ன தேவைன்னு எழுதி தந்தீங்க என்கிட்ட, உங்களுக்கானது எல்லாம் வேண்டிட்டு வந்திருக்கிறேன். சரி சரி பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாணவிக்கான கற்றல் உபகரணங்கள் லண்டனில் இருக்கின்ற பிரசன்னாவுடைய அன்பும் ஆசீர்வாதத்தோடையும் இந்த மாணவிக்கு நாங்கள் இந்த கற்றல் உபகரணங்களை வழங்கி வைக்கிறோம். கேட்டிருந்ததை வந்து தண்ணி போத்தல் பர்ஸ் ஒன்று கேட்டிருந்தவங்க, ஷூ ஒன்று கேட்டிருந்தீங்க, ஷூ ஒன்று கேட்டிருந்தவங்க, ஸ்கூல் பேக் ஒன்று கேட்டிருந்தவங்க. சந்தோஷமாக இருக்குது. மாணவர்களை ஊக்குவிக்கும் வகையில் Vanni mainthan தளம் மாணவர்களுக்காக கை கொடுத்து உதவுகின்றது. இதை நினைக்கும் போது உண்மையாகவே மாணவர்களுக்கும் சரி கிராம மக்களுக்கும் சரி பெருமையாக இருக்கின்றது. Vanni mainthan தளத்திற்கு நன்றிகளை தெரிவித்து Vanni mainthan அண்ணாவுக்கும் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த உதவியை செய்து வழங்கிய லண்டனில் இருக்கின்ற பிரசன்னா அவர்களுக்கும் மனமார்ந்த நன்றிகள். தங்கச்சி நீங்கள் சொல்லுங்கம்மா, என்ன சொல்ல போகிறீங்க?
இந்த கற்றல் உபகரணங்கள் வாங்கி தந்ததுக்காக பிரசிதாரனாக்காக நன்றி சொல்கின்றேன்.
ம்
இதை வச்சு நல்லா படித்து ஒரு நிலை அரசாங்க வேலை எடுத்து நல்ல ஒரு நிலைமைக்கு வருவேன்.
ம் வந்து காட்டுவீங்க.
வந்து காட்டுவேன்,
வந்து காட்டினா அடுத்த தரம் உங்களுக்கு ரெடியாக இருப்பாங்க. நான் அடுத்த தரம் இதை மாதிரி உதவி செய்கிறதுக்கு ரெடியாக இருப்பாங்க. நீங்கள் வந்து காட்டணும்.
வந்து காட்டுவேன்.
இந்த இந்த இது வந்து இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு வருஷத்துக்குரியதானே. ஒரு வருஷத்துக்கு பன்னெண்டு பேனா, பத்து பென்சில், கருப்பு நீல பென், கருப்பு பென், பென்சில், ரேசர், கட்டர், தண்ணி பாட்டில், ஸ்கூல் பேக், ஷூ, சொக்ஸ் எல்லாம் இருக்குது.
ம்.
சரியா? எனவே vanni mainthan தளத்திற்கும் vannimainthan அண்ணாவுக்கும் லண்டனில் இருக்கின்ற பிரசன்னா அவர்களுக்கும் மீண்டும் ஒரு முறை நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி. இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் பாடசாலைக்கு செல்லும் மாணவர்கள் கிராமங்களில் கஷ்ட நிலையில் வாழ்கின்ற குடும்பத்தில் இருந்து பாடசாலைக்கு சென்று கல்வி கற்கும் மாணவர்கள் உங்களுக்கு கற்றல் உபகரணங்கள் இல்லாமல் இருப்பின் நீங்கள் இந்த காணொளியை பார்க்கும் பொழுது இந்த காணொளிக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் ஒரு தொலைபேசி இலக்கம் பதிவு செய்யப்படும். அதனூடாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்கள் கற்றல் உபகரணங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும். மட்டக்களப்பு மாவட்ட மாவட்டத்துக்கு மட்டும் மட்டக்களப்பு மாவட்டத்துக்கு மட்டும் லலிதா அக்காவாகிய நான் கல்வி கற்கும் உபகரணங்களை பெற்று தருவதற்காக காத்திருக்கிறேன். இந்த தொலைபேசி பதிவு பதிவிடுவாங்க. அதில் நீங்கள் தொடர்பு கொண்டு கதைக்கும் போது அவர்கள் என் மூலம் தொடர்பு கொண்டு உங்களுக்கான கற்றல் உபகரணங்களை வழங்கி வைப்பதற்கு நான் வருவேன் என்று கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன்.